ம்
பேசு, ஏதோ பேசணும்னு சொன்னேன்.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக அது வீடியோவே நம்ம வந்துட்டு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கனால வீடியோவும் நம்ம வீடியோ வந்துட்டு நம்ம சேனலில் போடுறதே இல்லை, அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இன்றைக்கி அதுதான் ரொட்டீன் ஒர்க் மாதிரி மதியம் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். சரி, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு இன்றைக்கி நான் இட்லி பொடி அரைப்போன்னு சொல்லிட்டு நான் உளுந்தில் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். உளுந்து இந்த உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் விளையிறதுல நம்ம வாங்குறதா, அது சுத்தம் அவங்க பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனாலுமே கல், அந்த சேர் மாதிரி இருக்கும்ல, அது நெல், அந்த குச்சி, இது மாதிரி நிறைய கிடக்கும். எல்லாம் சுத்தம் பண்ணி தான் நம்ம வந்துட்டு பயன்படுத்தணும். இட்லி பொடிக்காக தான் இப்போ வந்துட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணுவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா உட்காந்த நேரம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இட்லி பொடி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்துட்டு உங்ககிட்ட ஒன்று இப்போ ரெகுலராக அந்த ஒரு நாள் எங்கள் ஊரில் நாங்கள் கெழுவத்தூர் போயிருந்தோம். அப்போ வந்து ஒரு விளாக் மாதிரி போய் போட்டிருந்தோம், வயக்காட்டில் போயிட்டு பசங்களோட போகிற மாதிரி. அதில் வந்துட்டு நாங்கள் போலி மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். அது நிறைய கமெண்ட்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் நம்மள்கிட்ட தான் இப்படி ஏமாத்துறாங்கன்னு பார்த்தா நிறைய பேர்கிட்ட ஏமாற்றிருக்காங்க. நிறைய பேர் நான் ஏமாந்துருக்கேன் நான் ஏமாந்துருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஃபோன் பண்ணியுமே பேசினாங்க. அதில் ரெண்டு மூணு சிஸ்டர் சொன்னது என்னென்னா, இப்போ குழந்த இல்லைங்கிறது நிறைய பேருக்கு நிறைய பேர் இருக்காங்க, இது ஏமாத்துறவங்க இப்படி தான் வருவாங்கன்னு சொன்னீங்கன்னா யாரோ ஒருத்தருக்காவது இது யூஸ் ஆகும். ஏன்னா இப்படி தான் வந்தாங்க, இப்படி பேசுனாங்க, நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா சில பேர் இது மாதிரி வர்றவங்கள்ட்ட கொஞ்சம் உஷாராக ஏமாறாமல் இருந்துக்குவாங்க. நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சிஸ்டர், ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் ஃபோன்லேயும் சொல்லியிருந்தாங்க. சரி, அதான் நம்ம தெளிவாக சொன்னால் சில ஒருத்தராவது அதுலேருந்து இது பண்ணிக்குவாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு அக்கா தான் ஆனந்திக்காக ஃபோன் பண்ணாங்க. இது மாதிரி ஒருத்தவங்க வந்திருக்காங்களா, அவங்க சேலத்துலேருந்து வந்திருக்காங்களாம், இது மாதிரி சேலத்துலேயே ஃபேமஸான ஒரு டாக்டர் பேரை சொல்லி அவங்கள்ட்ட வேலை பார்க்குறாங்களாமா, இது மாதிரி மருந்து தர்றாங்களாம். அவங்க வந்துட்டு இப்போ கிளைகள் அதிகமாக வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதுனால ஃப்ரீயாக பண்ணுறாங்களாம். குழந்த பிறந்ததுக்கப்புறம் நூற்றி ஒரு ரூபா கொடுத்தா போதுமா, அது மாதிரி ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அக்கா ஆனந்தி அக்கா தான் ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் சரின்னு இவங்க சொன்ன உடனே சரி நாங்கள் அங்கே வர்றோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அவர் உடனே எங்கள் நம்பர் வாங்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அங்கே நானே அங்கே வந்துடுறேன், உங்கள் வீடு எங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு நாங்கள் இங்கே எம்ஆர்ஜே காலேஜ் மன்னார்குடியில் இருக்கா அந்த காலேஜ்கிட்ட வந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து பேசிட்டு வச்சுட்டோம். கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கு வந்தாங்க. நான் அப்போ தான் காலையிலே ரெண்டு கோதுமை தோசை ஊற்றி சாப் ஒரு தோசை தான் சாப்பிட்டா வந்துட்டாங்க. வந்தோடனே சரின்னு சாப்பாடை வச்சுட்டு உள்ளே வந்தாங்க. அவர் வந்துட்டு பிளாக் கலர் பல்சர் பை பைக்கில் தான் வந்தார். எங்கள் வீட்டுக்காரங்க வச்சுருக்க மாதிரியே ஒரு பைக்கு தான் அதுவும். மேலே வந்துட்டு கருப்பாக இருந்தார், நல்லா ஹைட்டு வெயிட்டு, பார்க்க நல்லா நீட்டாக இருந்தாங்க. அந்த ஒரு ஏமாத்துறவங்க அந்த மாதிரியெல்லாம் இல்லை, நல்லா நீட்டாக இருந்தாங்க. பேசுகிறதும் நல்லா நீட்டாக பேசியிருந்தாங்க பேசினாங்க. வந்து உள்ள உட்காந்து சத்தியமாக நம்ம மனசை வந்துட்டு எப்படின்னா, இப்போ குழந்த இல்லாதவங்கள்ட்ட வந்து இப்போ நான் கூட நான் அன்னைக்கு கூட வீடியோவில் சொல்லல, அக்காட்ட கூட சொல்லலை. அவர் இங்கே எப்படி தெரியுமா சொன்னாங்க, ஏதோ நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதெல்லாம் அவர் உங்கள் ஒரு மணி நேரம் அங்கே எங்கள் வீட்டில் இருந்திருக்காரு. அப்போ அந்த ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதெல்லாம் அவர் அந்த பேச்சுவார்த்தையில தெரிஞ்சு அவர் எப்படி என்கிட்ட சொல்கிறாருன்னா, மனசை எப்படி மாற்றுறாங்க ஒரு இப்போ நீங்கள்லாம் நீ கூட்டு குடும்பம்னு நாங்கள் இருந்ததுலேயே தெரிஞ்சுக்கிட்டோமா, உங்கள் ஓப்படியார் ஒன்று சொல்லுவாங்க, உங்கள் மாமியார் ஒன்று சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைகளை பார்க்குறப்ப உனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு நம்ம குடும்பத்து உள்ளவங்க நம்மளை காயப்படுத்துகிற மாதிரியே அவர் வந்துட்டு நம்மள்ட்ட அப்படி பேசுகிறாரு. ஆம்பளைங்க வெளியில போயிடுவாங்க, பொம்பளை எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறாங்களாமா, நீங்கள் வெளில போயிடுவீங்க, அந்த பொண்ணு இருக்கிறப்ப யாராவது ஒன்று சொல்லுவாங்க போவாங்க, அது ஒரு வேதனையாக இருக்கும் அப்படி இப்படின்னு அப்படியே சிம்பத்தியாக பேச ஆரம்பிச்சு, நம்ம இப்போ ஒரு ஏக்கத்தில் இருக்கோமா, குழந்தை இல்லைன்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கிறப்ப அவங்கள்ட்ட எப்படி எப்படியெல்லாம் பாயிண்டாக பேசணுங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அது மாதிரி நமக்கு பேசுறதுக்கான வாய்ப்பே கொடுக்க மாட்டுறாரு. நம்ம வந்து ஒரு படம் இருக்கலாமா, என்ன படம்,
என்னன்னு தெரியலையே.
இந்த ஏமாத்துறதுக்கு பாம்பு அதிர்ஷ்டம் வரும்னு, ஆ அதே மாதிரி தான் நம்மளை நம்மளை பேசவே விட மாட்டுறாரு.
ஆ, ஆ, சதுரங்க வேட்டையா? ஆ.
அவர் அடுத்தடுத்து போயிட்டே இருக்காரு, கண் திருஷ்டிங்கிறாரு, அதுங்கிறாரு, இதுங்கிறாரு, இது இதுன்னு அப்படியே அவர் பேசுகிற பாயிண்ட் எல்லாமே நம்ம வந்து உண்மை அப்படின்னு நம்புறபடியாகவே பேச ஆரம்பித்தாங்க. அவர் வந்து தொடர்ச்சியாக அப்படி பேசிகிட்டே இருக்கிறப்ப வந்துட்டு எங்களை பேசவே விடலை, நிறைய பேசிகிட்டே இருந்தார். இவங்க இடையில எங்கள் வீட்டுக்காரவங்க கூட, நீங்கள் நான் கூட அந்த யூடியூப்பில் நீங்கள் சொல்கிற டாக்டர் வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு டவுட்டு கேட்க வர்றாங்க. அதுக்கு அப்படியே அதை நம்ம சொல்கிறதே அவர் கேட்கல, அவர் பாயிண்டாக அப்படியே அடுத்து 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 பேசிக்கிட்டே போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு நோட் எடுங்க, ஓ அப்படியே அடித்து சத்தியம் பண்ணுறாரு. நம்ம அந்த ஒரு நிமிஷத்தில் எல்லாருமே ஏமாந்துருவோம், எப்படியாப்பட்டவங்க கூட ஏமாந்துருவாங்க, அந்த மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நம்ம இருக்கிறது நல்லது தான். ஏன்னா நம்ம ஒரு ஏக்கத்தில் இருக்கிறப்ப நல்லது நடந்துருங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு இது பண்ணிவிடுறோம். அடிச்சு என் தலையில் சத்தியம் பண்ணாத, ஒரு மாசத்துல இதே மாதம் தங்கிடுமா, இதே அப்படியே
அப்படியே வாழைப்பழம் மாரி பேசுகிறார் சார்.
அப்படியே இதே மாதம் தங்கிடுமா அப்படின்னு என் தலையில் அடித்து சத்தியம் பண்ணி என்னென்னமோ பேசிட்டு. அப்புறம் இன்னொன்று அதில் ட்ரிக் என்னன்னா, என் வீட்டுக்காரவங்களை வந்துட்டு ஏதோ எடுக்க போக சொல்கிற மாதிரி அவர் வண்டிக்கு போக சொல்லிட்டு என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாரு. என்ன கொஞ்சம் நீ போய் தண்ணி எடுத்துட்டு வாமான்னு என்ன போக சொல்லிட்டு இவங்கள்ட்ட ஒரு மாதிரியும் எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் மாற்றி மாற்றி அவர் சொன்னது என்ன தெரியுமா, என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மருந்து சாப்பிட்லன்னு வச்சுக்கோமா இரு இருபது வருஷத்துக்கு உனக்கு குழந்தை இருக்காது அப்படிங்கிற மாதிரி என்னகிட்ட சொன்னாரா. என்ன வெளில அனுப்பிச்சிட்டு அவங்ககிட்ட சொல்லி என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கு ஏதோ ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்க மாதிரியும் இந்த மருந்து சாப்பிட்டா சரியாயிடுங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காரு. இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அந்த அவர் அவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிறாரா, யாரோ ஒருத்தர் வேணானாலும் நம்ம அந்த மருந்து வாங்க சொல்லியே நம்ம புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வந்துட்டு இல்லைங்க வாங்குவோம்னு நம்மளே போட்டி போடுற மாதிரி அவர் வச்சிடுறாரு. நம்ம வந்துட்டு அவர் நம்மள்ட்ட வந்து அந்த மருந்தை வாங்குங்கன்னா அவர் சொல்லவே போகிறதில்ல, அந்த ஃபஸ்ட்டு பேசிடுறாரு. அடுத்து கடைசியாக இவ்வளோ பணம்னு சொல்கிறப்ப நம்ம புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நம்ம ரெண்டு பேருக்குள்ள தான் சண்டை வந்துடும் போல, இல்லைங்க வாங்குவோம் இல்லை அப்படி ஒரு இது, அப்படி ஒரு சூழ்நிலையில நம்மள கொண்டு வந்து அவங்க நிறுத்திடுறாரு. அதுவும் இல்லாம அவர் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு வார்த்தை இடையில இடையில சொல்லுவாரு, உங்க காசு ஒரு ரூபா எனக்கு வேணாம், உங்க காசு ஒரு ரூபா எனக்கு வேணாம், உங்களுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் அடிச்சு நூத்தி ஒரு ரூபா கொடுத்தா போதும், எனக்கு அது இருக்கு இது இருக்கு, உங்களோட ஒரு பைசா எனக்கு தேவையில்லைங்கிறத அடிக்கடி சொல்லிக்கிறாரு. அப்ப நம்ம மனசுல டவுட்டும் வராதபடியே பேசுறாரு. அவ பணத்துக்காக பண்ற ஏமாத்துறவங்களா இருந்தா பணம் கேட்பாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கிட்டே வர்றோம். க அப்படியே பேசிட்டு இருக்கிறப்பே சொன்னாரு, ஒரு நோட்டு எடுத்துட்டு வந்து பேனா நோட்டு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எங்க வீட்டுக்கார்ட்டயே கொடுத்து எழுத சொல்றாரு. ஒவ்வொரு பொருளா சொல்லிட்டு இருக்காரு. அப்பயும் பொருளை சொல்றப்ப இது ஒரு பைசா என்கிட்ட கொடுக்க வேணாம், நீங்களே நேரா கடைக்கு போங்க, வாங்குங்க, கொண்டு வந்து ரெடி பண்ணுங்க, நீங்க சாப்பிடுங்க. எனக்கு நான் சொல்லுவேன், செய்முறையை சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன், நீங்களே ரெடி பண்ணி நீங்களே சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியும் அடுத்தடுத்து சொல்லிட்டே இருப்பாரு. அப்புறம் ரேட் எல்லாத்தையுமே எழுதுறப்போ ரேட்டை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. எனக்கு எனக்கு துளி டவுட்டு எனக்கு வரவே இல்லை. எனக்கு கடைசி வரைக்கும் இவர் நம்மளை ஏமாத்துறாரு அப்படிங்கிற டவுட்டு எனக்கு வரவே இல்லை. இப்போ சொல்ல போனா ஒவ்வொரு பொருளோட ரேட்டு இது இவ்வளோ வரும் இவ்வளோ வரும்லாம் சொன்னாரு. அப்புறம் என்ன கேட்குறாரு கேளுங்க, ஒவ்வொரு பொருளோட ரேட்டு சொல்லிட்டு இது டோட்டலாக பத்தாயிரம், உங்களால வாங்க முடியுமா வாங்க முடியுமான்னு கேட்குறாரு.
ரேட்டு சொல்லு எவ்வளோ உண்டு உங்களால் முடியுமில்ல, இப்போ முடியுமா இப்போ முடியுமா இப்போ முடியுமா அப்படின்னு கேட்டே இருந்தது.
இன்னைக்கு முடியுமா இன்னைக்கு முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப நம்ம என்ன சொல்லுவோம், அவரு நம்மள்ட்ட இருந்து வாங்க போறதில்ல, கடையில வாங்கி நம்மள ஒரு மருந்து செஞ்சு சாப்பிட சொல்றாருங்கிறப்ப நம்ம முடியாதுன்னு எப்படி சொல்லுவோம்?
ஆமாம்.
இல்லைங்க நாங்கள் ஏதோ பண்ணி நாங்கள் இன்னைக்கு வாங்கிடுவோம், நீங்க சொல்றபடி நான் செஞ்சுக்குவேன்னு நான் சொல்றேன். செய்முறை அடுத்து இந்த லிஸ்ட்டை எழுதிட்டு செய்முறை சொல்லி காமிக்கிறாரு. அப்பயும் எனக்கு டவுட்டு வருது, அப்பயும் முட்டாள் மாதிரி நம்பிக்கிட்டு டவுட்டெல்லாம் கேட்குறேன். அந்த அந்த டவுட்டுக்கு அவர் சொல்லவே மாட்டுறாரு. ஃபோன் நம்பர் இருக்குல்லம்மா, ஃபோன் அடி நான் சொல்கிறேன், ஃபோன் அடி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டவுட்டும் சொல்லி தரல. ஜீனி தேங்காய் எல்லாம் எடுத்து வர சொன்னார். வேஸ்ட்டாக பண்ணது எங்கள் காயில் ஜீனி அரை லிட்டரு தேங்காய் தான். எல்லாத்தையும் கொண்டு வந்து எதை மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக சொன்னார் பாருங்க,
கடைசியில் எனக்கு ஒரு மருந்தை கொடுத்து அது சொல்லு,
இவங்களுக்கு ஒரு மருந்து கொடுத்தாரு, ஒரு பொடி வாயில போ ஒரு பொடி ஒன்று வாயில போட்டு இதை சாப்பிட்டா உப்பு காரம் எந்த டேஸ்ட்டுமே தெரியாது அப்படின்னாரு.
மருந்து பொடி ஒன்று
ஆனால் அவர் கொடுத்தது வந்துட்டு இவங்களுக்கு எந்த டேஸ்ட்டுமே, தண்ணி குடிக்கிறாங்க, ஜீனி அள்ளி போடுறாங்க, எந்த ருசியுமே இல்லை, அப்படிதான் இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் நம்மளை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு ட்ரிக்கு தான்.
அதெல்லாம் போட்டு கலக்கினோடனே நமக்கு ஒரு டவுட் வருது, நம்பிக்கை வருது.
ஆ க ஒரு நம்பிக்கை வர்ற மாதிரி பண்ணுறாங்க அவங்க. அதை சாப்பிட்டு பார்த்தாங்களா இவங்களுக்கு, இவங்களே சொல்கிறாங்க இல்லை முள்ளு எனக்கு எந்த டேஸ்ட்டுமே தெரிலன்னாங்க. கடைசியாக என்ன சொல்லிட்டாருன்னா, இது செய்முறை எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாருங்க. முடிச்சுட்டு என்ன சொன்னாருன்னா, இது வந்து நீங்கள் ஒரு அது கருகி போயிட்டுன்னா அந்த பத்தாயிரம் வேஸ்ட்டு, இப்படிலாம் நீங்கள் செய்யணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் கொஞ்சம் தப்பு பதத்தை விட்டுட்டீங்கன்னா
அந்த ஒரு செகண்டில் வந்து அந்த ஒரு செகண்டு தான் இப்போ அந்த பதத்தை விட்டிங்கன்னா அது பத்தாயிரரூவா வச்சுட்டு மறுபடியும் பத்தாயிரரூவா வாங்கணும்.
பத்தாயிரத்துக்கு பொருள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரா. சொல்லிட்டு அதுக்கு தான் நானே ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் வாங்கிக்கிட்டு இதில் கலந்து சாப்பிடுங்கன்னு ஜீனி
இல்ல இல்ல நீங்க அந்த பத்து பொருள் வாங்கி குடுக்குறீங்களா? அந்த பொருள நான் இன்னொருத்தருக்கு குடுத்துருவேன், செஞ்சு குடுத்துருவேன்.
செஞ்சு கொடு ம்
அதே மாரி எனக்கு முன்னாடி குடுத்த பொ- பொருள நான் உங்களுக்கு செஞ்சு குடுக்குறேன்.
செஞ்சு கொடுக்குறேங்கிற மாதிரி இப்போ பணத்தை வைக்கிறாரு.
ஆ.
பொருளாகவும் வாங்கிட்டு வர வேணாம், நானே போய் வாங்கிக்கிறேன், பணத்தை கொடுங்க நான் தர்றேன்னு சொல்லிட்டு ரோஸ் கலர் இவ்வளோ பெருசாக தான் டப்பா, அது ரோஸ் கலரில் இருக்காது.
ஆ.
என்ன ஸ்மெல்லுன்னா சுண்ணாம்பு, ரோஸ் கலர் சுண்ணாம்பு முன்னாடியெல்லாம் ஒரு வாசனையாக இருக்கும் தெரியுமா? இப்போ அந்த வாசனையோட சுண்ணாம்பு இல்லை. முன்னாடியெல்லாம் இருக்கும் கிராமத்தில்.
நம்ம சலூன் கடையில இருக்கும் தெரியுமா? ஒரு மூஞ்சிக்கு போடுவோமே அந்த ஒரு கிரீமு.
ஆ ஒரு க்ரீம் அந்த வாசம் வரும், அதில் அது ஒரு வாசம் வந்துச்சு.
அந்த வாசம் தான் அது.
அதை கொடுத்து இதுதாங்கிறாரு. சொன்ன உடனே எங்கள் வீட்டுக்காரங்க ஒன்றுமே சொல்லலை. நான் வாங்கிக்கிறேங்க, நான் வாங்கலைன்னு சொல்லலை. இது வந்துட்டு எனக்கு நீங்கள் பேனா கொடுத்த போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. நீங்கள் கொடுத்த ஒன்று ஒன்று எழுத சொல்கிறப்பயே கடைசியாக இவர் இதில் தான் வந்து நிற்பாருன்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் அதே மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னுட்டு இது செய்ய எவ்வளோ நேரம் ஆகும்னு எங்கள் வீட்டுக்காரங்க கேட்டாங்க. நாலு மணி நேரம் ஆகும்னு அவர் சொன்னார். இவங்க சொன்னாங்க, அப்போனா எங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுங்க, நான் உடனே ஜாமான் வாங்கி தரேன், என் கண்ணு முன்னே நீங்கள் செய்யுங்கன்னதுக்கு ஒன்றுமே சொல்லலை. எந்திரிச்சு போயிட்டார், எதுவுமே பேசலை. எங்கள் வீட்டுக்காரங்க எந்திரிச்சு பின்னாடியே போகிறாங்க. என்ன சொல்கிறாங்க வந்து, ஒரு பச்சை புள்ள கையில் ஒரு பொருளை வாங்கி கொடுத்து பிடுங்கிட்டா முகம் எப்படி இருக்கும், அதே மாதிரியே போயிருக்காரு பாருங்க. ஏன்னா நம்ம வல் வ பல்காக மாட்டிக்கிட்டாங்க, நம்மளை இவங்களை ஏமாற்ற போகிறோங்கிற ஒரு இதில் இருந்திருக்காரு. நாங்கள் கடைசியில் இப்படியெல்லாம் இது பண்ணவும் டக்குன்னு கிளம்பி போயிட்டாரு. எங்கள் வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கேயே ரெடி பண்ணி கொடுங்க, அதுக்கான ச நாலு மணி நேரத்துக்கு உங்களுக்கு என்ன காசு வேணுமோ அதுவும் நான் எக்ஸ்ட்ரா தந்துடுறேன், ஆனால் என் கண் முன்னாடியே நீங்கள் செஞ்சு கொடுங்க, நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்பிக்கை தான் நம்பிக்கை தானே சொல்கிறாரு. இதையும் சொல்லிக்கிறாரு, நம்பணும்ப்பா நம்பணும்னா. இவங்க கேட்டாங்க, உங்களை யாருன்னே தெரியாது, இன்றைக்கி தான் தெரியும், நான் எந்த இதில் உங்களை நம்ப முடியும், எனக்கு என்ன டெஸ்ட்டு பண்ணீங்களா, ஏதாவது ஒன்று பண்ணீங்களா, எதுவுமே பண்ணலை, நீங்கள் சொன்ன உடனே நான் எப்படி வாங்க முடியும்னு கேட்குறதுக்கு சொல்கிறாரு. ஆஸ்பத்திரிக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேங்கிறீங்களே, அதோட வட்டி கூட அந்த பத்தாயிரம் வராது. அப்போனா நம்ம அது வராதுன்னு கொடுத்துடணுமா காசை, இதுக்கு இப்படி யோசிக்கிறீங்க, பத்தாயிரம் காசுக்கு யோசிக்கிறீங்க அப்படிங்கிறாரு. பத்தாயிரம் காசுனா அந்த மருந்து சாப்பிட்டு நமக்கு ஒரு நல்லது நடந்தால் நம்ம எவ்வளோ நாளும் கொடுக்கலாம். எதுவுமே இல்லாமல் எப்படியெல்லாம் நம்மளை இதுதான் நடந்ததே. வந்தார், ஆனால் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒம்பது மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தார். பத்தரை மணி வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை அப்படி போயிட்டு இருந்துச்சு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு ஊருக்கா அப்படி போகிறது, பைக்கில் போயிட்டு அந்த ஊரில் ஏதாவது தெருமுனையில் மளிகை கடை இது மாதிரி இருக்கிற இடத்துல விசாரிக்கிறது. உங்கள் ஊரில் இது மாதிரி குழந்தை இல்லாதவங்க இருக்காங்களா, நாங்கள் வந்துட்டு சேலத்துலேருந்து வர்றோம், அந்த ஃபேமஸான டாக்டர் பேரையும் சொல்கிறாரு. குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் வந்துட்டு மருந்து தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறது. அவங்களும் சரி நம்ம ஊரில் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, நம்ம சொன்னோம்னா போய் மருந்து வாங்கி சாப்பிடுவாங்கன்னா அவங்க சொல்லிவிடுவாங்க போல் எங்கள் ஊரில் இது மாதிரி இருக்காங்கன்ட்டு. அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட நேக்காக வாங்கி இது மாதிரி தான் ஏமாத்துறாங்க. இது மாதிரி நீட்டாக அவரை பார்த்தா கொஞ்சம் இதாகவும் நல்லா நீட்டாக இருக்கார். இது மாதிரி வர்றப்ப ஏமாறாமல் நம்ம, ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், கோவிலுக்கெலாம் போகிறோம், எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறோம், நமக்கு என்ன பிரச்சனை என்னங்கிறது நமக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி நமக்கு எந்த டெஸ்ட்டுமே எடுக்காமல் மருந்து தர்றேன் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்கள்ட்ட நீங்கள் தயவுசெய்து நம்பாதீங்க. ஏன்னா ஊரில் தருவாங்க அந்த பச்சை இலை மருந்து இது மாதிரி தருவாங்க, அது மாதிரி நம்ம சாப்பிட்லாம், அது எதுவுமே கெமிக்கல் இல்லா இல்லாதது. ஆனால் இது எப்படி தர்றாங்க என்னன்னு தெரியாமல் நம்மளை ஏமாத்துற நோக்கத்தில் தர்றப்ப அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சொல்கிறதுனால இது மாதிரி வர்றப்ப கொஞ்சம் உஷாராக இருந்துப்பீங்கங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மட்டும் நம்மளை ஏமாத்தலை. நம்ம நீங்கள் நிறைய பேருக்கு நம்ம கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போன்னு நிறைய சொல்லுவீங்க. நாங்களும் நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம். இப்போ கோயிலுக்கே போனாலும் நம்ம சாமியை நம்பி நம்ம போகிறோம். ஆனால் சாமியை வச்சே அந்த இருக்கிறவங்களும் நம்மளை ஏமாத்துறாங்க. ஏன்னா இப்போ போகிறப்ப நீ இப்படி கும்பிடு இப்படி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிற அன்னைக்கே ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கிடுறாங்க. ஏன்னா குழந்த இல்லைங்கிறது குறி சொல்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே நம்ம காசு கொண்டு போகாமல் ஒரு நூறு இரநூறோட போனோம்னா நமக்கு ரொம்ப பிரச்சனை தான். ஏன்னா டக்குன்னு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் அப்படின்னு தட்சணை வாங்கி பரிகாரம் சொல்கிறாங்க. அதுவே நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி தான் மனசு உடைஞ்சி ஒரு கோயில் சொல்கிறப்ப அடுத்த கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு இதே இல்லை. ஏன்னா என்ன சொல்லணும், ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா ஒரு வருஷத்தில் ஒன்று நடந்துருமா, இது நடந்துட்டுன்னா நீ இதை செய்யறியான்னு கேட்டால் நம்ம ஓகே. இப்போ வந்து நம்ம நல்லது நடந்துட்டு நம்ம சாமிக்கு செய்கிறோம்னு நம்ம செய்யலாம். ஆனால் நமக்கு ஒன்று சொல்கிறப்பயே இவ்வளவும் நம்மள்ட்ட பணம் பிடுங்கி ஏமாத்துறதெல்லாம் அதெல்லாம் மன உளைச்சல் ஆகுது நமக்கு. அடுத்து ஒருத்தர் சொல்கிறாங்க, நமக்கு அங்கே நல்லதே நடக்கிற மாதிரி இருந்தாலும் ஆமாம் போ எவ்வளோ இடத்துக்கு போகிறோம் அங்கே ஆயிரம் ரெண்டாயிரம் பிடுங்கிட்டு இது பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சலிப்பு வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் நம்ம குழந்த இல்லைங்கிறத வச்சு சம்பாதிக்கிறவங்க சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் நடக்குது தான். அப்படியே நம்ம நல்லதே நடக்குன்னு கடந்து அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்புறம் இன்னொன்றுனா, இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். கொஞ்சம் தூரமாக ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கேயும் குறி சொல்கிறாங்கன்ட்டு ஒரு ஐம்பது பேருக்கு மேலே உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, சாப்பிடாம கூட வெயிட் பண்ணுறாங்க. இதில் ஒரு ட்ரிக் என்னென்னா, எங்களுக்கு அது தெரியலை, இவ்வளோ பணம் வந்துட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு எங்களுக்கு தெரியலை. டோக்கன் கேட்டோம், என்னத்துக்காக நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து குழந்தைக்காக பார்க்க வந்திருக்கோங்கிறதுக்கு வெயிட் பண்ணுங்க, உங்களுக்குலாம் டோக்கன் கிடையாதுன்ட்டு. எங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களே ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க போல அதில். அவங்களுக்குலாம் டோக்கன் இல்லை. ஏன் டோக்கன் இல்லைன்னு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா பார்க்க உள்ளே போகிறப்பயே இரநூறுவா வைக்க சொல்கிறாங்க. இரநூறுவா வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பேர் விடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி போயிட்டு ஜாமான் வாங்கி குழந்தைக்கு பேர் விடுறதுன்னு சொல்லி சொல்லி போயிட்டு ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க.
குழந்தைக்கு பேர். ம்.
அப்படியே அவர் கோவப்பட அந்த இடத்துல அவர் வந்து ஒரு சாமியாக இருக்கிறவங்க எப்படி நடந்துக்க கூடாதோ அப்படிலாம் திட்டுறாரு போகிறாரு. ரொம்ப ஒரு டெரராக நடந்துக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. அந்த ஜாமானத்தில் ஒன்றுமே இல்லை, ஒரு தேங்காய், ஒரு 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 பட்டு துணி, ஒரு வாழைப்பழம் இருந்தது. அது ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிக்கிறாங்க. அப்புறம் வந்து அது பேர் வச்சு விடுறதுன்னு சொல்லிட்டு அவர் ஆயிரம் ரூபா வாங்குறாரு. அன்னைக்கே எங்களுக்கு மூவாயிரம் ரூபா கிட்ட செலவு. ஆனால் ஒன்றுமே இல்லை, போனோம். ஆனால் நான் கடவுளை நான் தப்பாக சொல்லவே இல்லை. அங்கே போனோம், அங்கே நிறைய பேருக்கு கடவுள் கொடுக்குறாரு, அதனால தான் நம்பி எல்லாரும் போகிறோம். ஆனால் அந்த கடவுள் பேரை வச்சுட்டு இப்படிலாம் நம்மளை வந்துட்டு இது பண்ணுறப்ப நமக்கு மன உளைச்சல் ஆகுது.
அந்த இது சொன்னாங்களே, அது வந்து இந்த அடுத்த வாரத்தில் வந்து
ஆ அப்புறம் வந்துட்டு என்ன சொன்னாங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வாரத்தில் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணணும்னாங்க. அன்னதானம் பண்ணுன்னு சொன்னால் கூட நம்ம எவ்வளோ நாளும் அன்னதானம் பண்ணலாம். ஆனால் வந்து அன்னதானத்துக்கு அவங்களே பண்ணிக்குவாங்களாம். நம்ம பணத்தை கொண்டு போய் அவ அந்த பூசாரிகிட்ட கொடுத்துட்டு வந்துடணுமா. அந்த குறி சொல்கிறாரு பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கொடுத்துடணுமா, அவங்க பண்ணிக்குவாங்களாமா. இது நம்மளை நல்லா அப்படியே முழிக்க வச்சு ஏதோ இது பண்ணுற மாதிரி நம்மளை இது பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் நமக்கு நல்லது நடந்துராதான்னு நம்ம அப்படியே அடுத்தடுத்து போயிட்டு தான் இருக்கோம். ஏன்னா
இது இது தொடர்ச்சியாக இல்லை, பட்டுக்கோட்டை போனோம், அங்கே போனோம், அங்கே போனோம் கோயிலுக்கு.
நிறைய கோயிலுக்கு நாங்களும் போயிட்டு வர்ற ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் இப்படி
எவ்வளோ ஆஸ் இப்போ கிட்டத்தட்ட போனால் ஆஸ்பத்திரியில் செலவு பண்ண அமௌண்ட்டு இப்போ கோயிலுக்கும் செலவு பண்ணிட்டோம்.
<laughs> கோயிலுக்கும் போயிட்டு தான் இருக்கு. ஆனா இது நீங்க கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. உங்களுக்கு இது மாதிரி கோயிலுக்குலாம் போக சொல்ற இடத்துல இந்த மாதிரிலாம் நடக்குதாங்கிறத சொல்லுங்க.
இல்லை, இது இப்போ இது மாரி இது பண்ணுறப்போ வர வர என்னடா இது இப்போ தா ஆஸ்பத்திரியில் தான் அப்படி இருக்குது, கோயிலுக்கு போனால் கோயிலுக்கும் இப்படியே ஒரு நிம்மதி இல்லாமல் போகுது.
ம். ஆமா. சாமிய போய் கும்பிட்டு நம்ம வேண்டுறதுக்கும், இவ்ளோ காசு இதெல்லாம் இது பண்றாங்க பாருங்க. அது யார் தப்பு என்னங்கிறது தெரியல. எல்லாம் கடவுள் தான்.
இல்லை, இப்போ ஆஸ்பத்திரியில் வந்து கொடுக்குறாங்கன்னா மெடிசன் கொடுக்குறாங்க, பத்தாயிரம் இருபது ஒரு டைம் போனால் கிடைக்கிறாங்க.
ம்.
அதே பத்தா ஆயிரம் ரெண்டு சும்மா என்ன ஒரு குறைஞ்சது கோயிலுக்கு போனாலே இப்போ மூவாயிரரூவா ஆகுது ஒரு கோயிலுக்கு போனாலே.
கோயிலுக்கு போனா மூவாயிரம் ரூபாய் ஆகுதுங்கிறாங்க. ஆமா. அதுக்கு ஏன் மூவாயிரத்து ஐநூறு ரூவா?
அப்படிங்கிறப்போ
ஏன்னா நாங்க தூரமா போனோம். ஐநூறு ரூவா பெட்ரோல் போட்டோம்.
அதுலேயும் இல்லைன்னு சொல்லி அதில் வந்து சரி காசு இல்லைன்னு சொன்னால் அதுக்கு வேற ஒரு மாதிரி, நீ என்ன க- கோயிலுக்கு ஆஸ்பத்திரியில் போனால் இப்போ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணுறீங்களா, ஒரு ரெண்டாயிரம் உன்னால் செலவு பண்ண முடியாதா?
ஆமா. செலவு பண்றீங்கல்ல, செலவு பண்ண முடியாதாங்கிறாங்க.
இதே ஒரு வார்த்தையை விட்டுறாங்க.
அத விட்டுறாங்க. அதுவும் சில பேர் காசு இல்லைன்னு சொன்னா என்னமோ சாபம் விடுற மாதிரிலாம் பேசுறாங்களா?
சாப்பிடல அன்னைக்கு சொன்னார் பார்த்தியா இல்லையா, உனக்கெல்லாம் எப்படி குழந்தை பிறக்கும் அப்படி ஒரு இருக்கும்,
அப்போ அந்த பயத்துல குழந்தை இருக்கணும். அந்த பொண்ணு வந்துட்டு காசை வந்து தட்டுல வைக்காம கையில கொடுத்துட்டு, உனக்கெல்லாம் குழந்தையே பொறக்கும்.
கையில் கொடுத்துட்டாமா.
அந்த பொண்ணு அவ்வளோ அழுக. நமக்கு பயமா இருக்கு அப்படியே அப்படிலாம் பேசுறப்ப அழுதுகிட்டே போணுச்சு அந்த பொண்ணு.
க
ஆனா
பாவம், அது புதுசாக போகிறாங்க, போய் காலில் விழலான்னா அதுக்கு ஒரு திட்டுறாரு.
வா- விழலனாலும் திட்டுறாரு. <laughs> ஐயோ! இப்ப நான் போறேன், நான் போனதில்ல எப்படி நம்ம இது பண்ணணும், நமக்கு அது ஒருத்தர் வெளியில நின்னு சொன்னா கூட தெரியல. அவர் காலை தொட்டு கும்பிடலன்னா திட்டுறாரு. இப்பெல்லாம் அப்படியே. ஆனா அவ்வளோ கூட்டம் இருக்கிறப்ப ஏதோ ஒரு சக்தி இல்லாம இல்லை, இருக்கு. ஆனா அதை பயன்படுத்திட்டு அவங்க நம்ம கிட்ட இருந்து இது பண்றாங்க. அதான்.
அந்த கோயிலுக்கு அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு போர் மாதிரி குமிஞ்சிருக்கும் பணம்.
உம்.
அது யாருங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கங்க.
ஆமா. என்னது?
அப்படியே அவர் பக்கத்தில் எவ்வளோ பணம் கொ- கொ- பணம் கொட்டி கிடக்கு.
பணம் அவ்வளோ பணம் இருக்கு. பணம் இருக்கு ஆனா.
அது வெ அப்படியே போர் மாதிரி குமிஞ்சு கிடக்கு பணம். அது நமக்கு போய் அவர் கையில் கொடுத்தோம்னா திட்டுறாரு, அதில் அவர்கிட்ட போட்டுறணும்.
ஆமா. திட்டுறாரு. அதுல வச்சிடணுமா, அந்த தட்டுல வைக்கணுமா. புதுசா போறவங்களுக்கு தெரியாதுல சொல்லணும். இல்ல திண்ணறு தட்டாவது கையில வச்சிருந்தா அது மேல வைப்போம். அது தூரமா இருக்கு. சில பேரு இப்படி கிட்ட வச்சாலும் இப்படிலாம் நடக்குது.
நடக்குதுதான்.
ஆஹ் சும்மா உங்களோட சொல்லணும்னு தான். ஆஹ் நீங்களுக்கு இது உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க.